வணக்கம்.
வணக்கம் சார்.
தமிழ் திரையிசை உலகின் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனோடு கடமையாற்றிய பெருமை உங்களுக்கு உண்டு.
ஆமாம் சார்.
அந்த வகையில் உங்களுக்கு முதல் திரைப்பட வாய்ப்பை தந்தது யார்?
முதல் பட வாய்ப்புன்னு சொல்லியாச்சுன்னா, நான் இங்கே தொண்ணூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தான் இங்கே வந்தேன். நான் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறில் இங்கே வந்தேன். தொண்ணூத்தாறில் வந்த புதுசில் முதல் பட வாய்ப்பு எனக்கு கொடுத்தது வந்து சிற்பி தான் சார். சிற்பிங்கிற இசையமைப்பாளர் தான் எனக்கு முதல் படம் சான்ஸ் கொடுத்தாரு. ஜமீன் கோட்டைங்கிற ஒரு படத்தில் பாடினேன் நான். ஜமீன் கோட்டையில் தென்னை மரச்சோலன்னு ஒரு பாட்டு பாடினேன் சார். நானும் நம்ம காலமான நம்ம சொர்ணலதா அவங்க ரெண்டு பேரும் பாடினோம் சார்.
சுவர்ணலதா.
தென்னை மர சோல தென்றல் வரும் வேளை நெஞ்சிரண்டும் கூடி இப்ப கொஞ்சனுமே இந்த ஜோடி தென்னை மர. அதுக்கு முன்னாடி நான் வந்து இசை வந்து அதை பத்தி சொல்றாங்கன்னா, நான் வந்து இசை கற்றுக்கொண்டான், முறையாக இசை கற்றுக்கொண்டான். பதினைந்து வருடங்களாக மெல்லிசை மன்னர் அவர்களிடம், எம் எஸ் வி விஸ்வநாதன் அவர்களிடம் இசை உதவியாளராக பணியாற்றிய அனுபவம் உண்டு. அது இல்லாம வந்து நான் நிறைய ஆல்பம்ஸ் வந்து நானும் கம்போஸ் பண்ணியிருக்கிறேன், மியூசிக் பண்ணியிருக்கிறேன், மியூசிக் பண்ணிட்டு இருக்கேன். அவருடைய உதவியாளராகவும் இருந்துட்டு பாடகராகவும் இருந்துட்டு சினிமால பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த இசை கற்று கர்நாடக இசையில வந்து முழு நேர கச்சேரி செய்யக்கூடிய அளவுக்கு தேர்ச்சி உண்டு.
மிகவும் பிரபலமான விஜய்க்குரிய டைட்டில் பாடல் ஒன்றை பாடும் வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைத்தது?
அதான் நான் அதுக்கு நடுவில் நிறைய சமீப சமீப காலங்கள்ல ஒரு ஒரு ஆறைந்து வருடம் காலங்களாவே நான் வந்து வித்யாசாகர் சார்கிட்ட வந்து அன்புன்னு ஒரு படம் பண்ணேன். ரெண்டாயிரத்துல அன்புன்னு ஒரு படத்துக்கு பண்ணேன். அதுக்கப்புறம் இளையராஜா சாருக்கு வந்து சிவசங்கர்னு ஒரு தெலுங்கு படம், அப்புறம் கண்களும் கவி பாடுதுன்னு ஒரு தமிழ் படம் பண்ணேன். அப்படியே இசையமைப்பாளர் பரத்வாஜ், டி இமான் எல்லார்ட்டையும் நான் பாடிட்டு இருந்தேன். அந்த பாடல்கள் எல்லாமே ஐ மீன் நல்லா அமைஞ்சுது, ஆனா பெரிய லெவல்ல ஹிட் ஆகல. அது மாதிரி பாடும்போது திடீர்னு ஒரு நாளைக்கு, ஏன்னா எனக்கு இசையமைப்பாளர் விஜய் ஆண்டனி அவர்களை வந்து முன்னாடியே தெரியும். அவர் ஒரு இசையமைப்பாளர் ஆகிறதுக்கு முன்னாடி இசையமைப்பாளர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு திருக்குறள் ப்ராஜெக்ட் ஒன்று ஹெச்எம்வி எக்கோ கம்பெனில இருந்து எக்கோ கம்பெனியுடைய டைரக்டர் வந்து பார்த்த சாரதின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் அந்த காலத்து மியூசிக் டைரக்டர். அவர் நிறைய படங்களுக்கெல்லாம் இசை இசையமைச்சிருக்காரு. எக்கோடைய ஓனர் அவர். அவர் திருக்குறள் ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணும்போது இவர் தான் அங்க சவுண்ட் இன்ஜினியரா ஒர்க் பண்ணார் அந்த ஸ்டூடியோல, ஆடியோ வேர்ல்டுன்னு. ஆக்சுவலி சவுண்ட் சவுண்ட் இன்ஜினியர். அப்ப பார்க்கும்போது சொன்னாரு, உங்க வாய்ஸ் நல்லா இருக்கு, நீங்க நிறைய சினிமாலாம் பாடலையான்னு கேட்டாரு. அதான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், அப்படி போயிட்டு இருக்கேன். நானும் சினிமாவுக்கு மியூசிக் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு நல்ல வாய்ப்பு கிடைச்சா உங்களை கண்டிப்பா பயன்படுத்தேன்னு அன்னைக்கு சொன்னாரு. அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் ஒரு இசையமைப்பாளருக்கு ஆனதுக்கப்புறம் அவருக்கு நான் ஒரு சிடி டெமோ கொண்டு கொடுத்து அவருக்கு எல்லாம் ஞாபகப்படுத்தி சொன்னேன். எனக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்கு, நான் கண்டிப்பா கேட்டுட்டு நான் கே அதுக்கப்புறம் சிடி கேட்டு நான் கேட்டுட்டேன். நான் ஒரே ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ஃபோன் பண்ணாரு. கரெக்டான சமயம் வரும்போது நான் உங்களை கண்டிப்பா பயன்படுத்துவேன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு வருடம் கழிச்சு கனகவேல் காக்குன்னு ஒரு படத்துக்கு கூப்பிட்டாரு. அது கரண் அவர்கள் ஆக்ட் பண்ண படம். அந்த படத்துல ஒரு சாங் கொடுத்தாரு. அந்த சாங் சரியா போகல. பணியார கொண்டக்காரி பலாச்சோள உதட்டுக்காரின்னு ஒரு பாட்டு நானும் நம்ம இவங்க பாடினோம், நம்ம ஸ்ரீலேகா பாஸ்தாவதி.
கொஞ்சம்
பணியார கொண்டக்காரி பலாச்சோள உதட்டுக்காரி எச்சி ஊற வைக்கிறிய எனக்கு அடிய என்ன வந்து கேக்குறிய கணக்குன்னு ஒரு பாட்டு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு படங்கள் கொடுத்தாரு. சரியா போல. திடீர்னு ஒரு நாளைக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி அர்ஜென்டா வாங்க, ஒரு பெரிய ஒரு ஒர்க்கு ஒன்று பாட வேண்டியிருக்குனாரு. அப்போ போகும்போது சொன்னாரு, இந்த பாடல் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன், ஆனா நீங்க தான் பாட போறீங்களா என்ன ஏது இது எப்படி வரப்போகுதுன்னு தெரியல, நம்ம நீங்களே ஹிட் ஆகிற மாதிரி நீங்க நல்ல விதமா இதை பாடி கொடுத்துருங்க, டைரக்டர் ப்ரொடியூசர் யாரும் ஒன்றும் சொல்லாத வரைக்கும் இதுவும் நல்லா போற வரைக்கும் நீங்க பாடுறது கண்டிப்பா ஹிட் ஆயிடும், அப்படி நம்பி பண்ணுவோம்னு சொல்லி சொன்னாரு. சொல்லும் போது தான் சொன்னார், அது பெரிய பேனருக்காக பண்றோம், சின்ன பேனர் கிடையாது, அது உங்களுக்கு பின்னாடி தான் தெரிய வரும். அதுக்கப்புறம் தான் அந்த சாங் ஓகே ஆனதுக்கப்புறம் தான் அந்த சன் பிக்சர்ஸ்ங்கிறது தெரியும். விஜய் ஆக்ட் பண்ண அப்படிதான் அந்த வாய்ப்பு கிடைச்சது. Puli Urumuthu Puli Urumuthu இடி இடிக்குது இடி இடிக்குது கொடி பறக்குது கொடி பறக்குது வேட்டக்கார வரத பார்த்து கொலை நடுங்குது கொலை நடுங்குது துடி துடிக்குது துடி துடிக்குது நில கொலைக்குது நில கொலைக்குது வேட்டக்காரன் வரத பார்த்து பட்டாக்கத்தி பளபளக்க பட்டி தொட்டி கலகலக்க பறந்து வர்றான் வேட்டக்காரன் பாமரனின் கூட்டுக்காரன் நிக்காம ஓடு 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 வர்றான் பாரு வேட்டக்காரன். அப்படி வந்து.
தமிழ் திரையிசை உலகில் நெடுந்தூர பயணத்தில் பல அனுபவங்களை பெற்றிருந்த அனந்து அவை அனைத்தையும் ஒன்று திரட்டி வெளிக்காட்டி வெற்றி பெற்றுள்ளார் என்றே சொல்ல வேண்டும்.